Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe Kerala special mor kuzhambu. ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிக்கலாம். வெண்பூசணி வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு Recipe. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்க அந்த லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வெண்பூசணி ஒன்று எடுத்திருக்கேன். இதில் பாதி நமக்கு போதும். பாதி கட் பண்ணி அதில் தோலும் சீடெல்லாம் ரிமூவ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பூசணிக்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துலேயே நம்ம மாற்றிக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்ச பூசணிக்காய் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் கீரி இதில் சேர்த்துக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நம்ம மூடியை போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாமே ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு மூடி வச்சுக்கலாம். இது வேகின டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஆஃப் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட மூணு பச்சை மிளகாய், மிளகு ஜீரகம் வந்து சின்ன ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். ஒவ்வொரு ஸ்பூனாக நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூசணிக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சா தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட் இருக்கனால ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு அதுவும் சேர்த்துக்கிறேன். ஒரு மூடியை போட்டு டூ மினிட்ஸு நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பிறகு உப்பு இருக்கான்னு கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் ஆல்ரெடி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு. கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து ஸ்டவ் லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஆஃப் பண்ண பிறகு நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு நல்லா புளிச்ச தயிர் தான் எடுத்திருக்கேன். நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதோட சேர்த்துக்கலாம்.
ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தானா நம்மளோட மோர் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகும், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் விருப்பப்பட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்த பிறகு நம்ம மோர் குழம்புல போட்டு எடுத்தோன்னா சூப்பர் டேஸ்டியான மோர் குழம்பு தயாராகிடுச்சு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்கிறதுனா கண்டிப்பாக ஒன்ஸ் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.